கும்மிடிப்பூண்டி அருகே மினி உள் விளையாட்டு அரங்கம் அமைக்கும் பணிக்கு புறம்போக்கு நிலத்தை கையகப்படுத்த முயலும் அரசை கண்டித்து அப்பகுதி கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்த காவல்துறையினரின் நடவடிக்கையால் பரபரப்பான சூழல் நிலவியது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த போவலம்பேடு கிராமத்தில் சுமார் ஆறு ஏக்கர் தரிசு புறம்போக்கு நிலம் உள்ளது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் பங்களிப்போடு மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மினி உள் விளையாட்டு அரங்கம் கட்டப்பட உள்ளது. விளையாட்டு அரங்கம் அமைய உள்ள தரிசு புறம்போக்கு நிலமானது அதே கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த சுமார் பத்து குடும்பத்தினரின் பல தலைமுறையாக பயன்பாட்டில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மேற்கண்ட உள்விளையாட்டு அரங்க பணிகளை துவக்கிட நான்கு பொக்லைன் எந்திரங்களோடு நிலத்தை கையகப்படுத்த இரண்டு நாட்களாக எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் போராட்டங்களை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து கும்மிடிப்பூண்டி வட்டார வளர்ச்சி அலுவலர், வருவாய்த்துறையினர் அடங்கிய குழுவினர் சம்பவ இடத்திற்கு வந்தனர். மேலும் அங்கு தீயணைப்பு வாகனத்துடன் போலீசாரும் பாதுகாப்பிற்காக குவிக்கப்பட்டிருந்தனர். இதனையறிந்த மேற்கண்ட நிலத்தை பயன்பாட்டில் வைத்திருக்கும் கிராம பொதுமக்களில் சிலர் பொக்லைன் எந்திரங்களை சிறைப்பிடித்து தடுத்து நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் காவல்துறையில் இருக்கும் கிராம மக்களுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் மற்றும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட கிராம மக்கள் ஐம்பது பேரை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். தொடர்ந்து அரசு சார்பில் அறிவிப்பு பலகை வைத்ததுடன் உள் விளையாட்டு அரங்கம் அமைக்கும் பணி நடைபெற்றதால் அங்கு பரபரப்பான சூழல் காணப்பட்டது.